நண்பர்களுக்கு வணக்கம். அஹ் இன்று முதல், அதாவது மத்திய ஆசிரியர் தகுதி தேர்வு CTET இன்றிலிருந்து வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. அஹ் எவ்வளவு வந்து கட்டணம், அஹ் விண்ணப்பிக்கிற கடைசி தேதி எப்போ, விண்ணப்ப கட்டண கடைசி தேதி எப்போ போன்ற விவரங்கள்லாம் உள்ளே இருக்குது. வாங்க பார்க்கலாம். மத்திய அரசு ஆசிரியர் பணிக்கான தகுதித் தேர்வு டிசம்பர் மாதம் நடக்க இருப்பதை அடுத்து இன்று முதல் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம் என்று மத்திய அரசு இடைநிலை கல்வி வாரியம் அறிவித்துள்ளது. மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இயங்கும் பள்ளிகளில் ஆசிரியர்களாக பணியாற்ற தகுதித் தேர்வு தகுதித் தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து இந்த ஆண்டுக்கான தகுதித் தேர்வு இரண்டாயிரத்தி இருபத்தொன்று டிசம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி மாதத்துக்குள் நடத்தப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சகம் தெரிவித்திருந்தது. இதையடுத்து இந்த தகுதித் தேர்வில் பங்கேற்க விரும்புவோர் இன்று முதல் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்க ஜனவரி பதிமூணாம் தேதி தேதிகளுக்கு இடையே எந்நேரமும் தொடங்க வாய்ப்புள்ளது. இந்த தேர்வு கணினி வழியில் இருபது மொழிகளில் நடத்தப்பட உள்ளது. தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுகள் பெறும்போது தேர்வுக்கான தேதி குறித்த விவரங்கள் தெரிவிக்கப்படும். நண்பர்களே, ஹால் டிக்கெட் வழங்கப்படும் போது அதில் தேர்வுக்கான தேதி அறிவிக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த தேர்வுக்கு இன்று தொடங்கி அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். அக்டோபர் பத்தொம்போது விண்ணப்பிக்கிற இறுதி தேதி நண்பர்களே. அக்டோபர் இருபதாம் தேதி வரை விண்ணப்ப கட்டணம் செலுத்தலாம். தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் நபர்கள் தாங்கள் கட்டணம் எந்த பிரிவினர் ஒரு தாள் எழுத விரும்பினால் ஆயிரம், இரண்டு தாளும் எழுத விரும்பினால் ஆயிரத்தி இரநூறு கட்டணம் செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி பிரிவினர் ஒரு தாள் மட்டும் எழுத விரும்பினால் ஐநூறு, இரண்டு தாளும் எழுத விரும்பினால் ஆறுநூறு கட்டணம் செலுத்த வேண்டும். ஆசிரியர் பணிக்கான தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டம், தேர்வு நடக்கும் முறை குறித்த விவரங்கள் அனைத்தும் இணையதளத்தின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ பயனுள்ளதாக இருக்கும். ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you.